சாயாம் ஸ்ரீகடி சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்தக பாராயணம் ஐந்தாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அகில் புகைபவனை போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த அகில் புகைபவனை போற்றி ஓம் சிவகாம கிருஷ்ண மாகதி உருவங்களில் இருந்து அகழ் போற்றி ஓம் சேஷ சாயிநாதனே போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் எல்லா உயர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூ வாசியாய் இருந்த அகில் போற்றி ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதி துதிக்க அகழ் பொகிபவனே போற்றி ஓம் இகவா அளித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனை போற்றிவோம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனை போற்றிவோம் எதிரிகளை அஞ்சி நடிகிட வைத்து அகழ்பவனை போற்றிவோம் அமகத்தன்மையை கொடுத்து அகழ்பவனை போற்றிவோம் மனதில் உள்ள பயங்கள் நீக்கி அகிழ்பவனை போற்றிவோம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலோனாக இருந்த அகழ்பவனை போற்றிவோம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனை போற்றிவோம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போற்றிவோம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்க செய்பவனே போற்றிவோம் உண்டியும் உடையும் கொடுத்து அகழ் புகிபவனே போற்றிவோம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றிவோம் தாய்மார்களை ச சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகழ் செய்பவனே போற்றி ஓம் நினைத்த காகியம் நிறைவேற்ற அகழ் புகிபவனே போற்றிவோம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகில் புகிபவனே போற்றிற்று ஓம் உலகமெல்லாம் நன்றாக இருந்திட அகழ் புகிபவனே போற்றி ஓம் ஆபத்தில் இருந்து காத்து அகழ்பவனை போற்றி ஓம் நல்வழியை காட்டி அகழ்பவனே போற்றி ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தகுபவனே போற்றி ஓம் எல்லோையும் அன்போடு அகவணைத்து ஆட்சி கொள்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனம் உவந்து ஏற்றுக்கொள்பவனே போற்றி ஓம் கண்ணுக்குத் தெரியாமல் இருந்து காட்சித்து வச்சிப்பவனை போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட அகழ்பவனை போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமாய் இருக்க போற்றி போற்றிவோம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்த அகிபவனே போற்றி ஓம் பரமேஸ்வரனாய் இருந்த போற்றி போற்றிவோம் பற்றற்று இயக்க போற்றி போற்றிவோம் பரம ஆத்மாவாய் இயந்த போற்றி போற்றிவோம் ஞான சுரூபியாக இழந்த அகிழ்பவனை போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இழந்து போற்றி ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதரனாகவும் பிதாமகனாகவும் இருந்த போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்த அகிபவனை போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் சகனமடைந்தோகை காத்து அட்சிப்பவனை போற்றி ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தகுபவனே போற்றி ஓம் திடமான சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய அகழ்பவனை போற்றி ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜை தகழும் மகத்தை தகுபவனே போற்றி ஓம் பாவ காரியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்த போற்றி ஓம் இதய கமல வாசனாக இருந்த அகல் போற்றி ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இருக்க அகழ்பவனே போற்றி ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நி நில நிலைக்கல களமாக இயந்த அகழ்பவனே போற்றிவோம் சர்வ வல்லமை புகுத்தியவனாக இகுக்க அகழ் போற்றி ஓம் வெற்றிக்கு அதிபதியாக இழந்த அகழ்பவனே ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அக அகவே நீக்கி ஆள்ப அகழ்பவனே போற்றி ஓம் மூலகம் எங்கும் மூலகமெங்கும் போற்றி ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தக்பவனே போற்றி ஓம் சர்வ சித் சக்திக்கும் போற்றி ஓம் சுந்தர சொகுபியாக இருந்த காட்சி தகுபவனை போற்றிவோம் அழகான பவித்திரமான கண்களை உட உடையவகை ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து கச்சிப்பவனை போற்றிவோம் அகு உருவாய் இழந்து காத்து போற்றி போற்றிவோம் தெளிவான சிந்தனையை தந்து போற்றி போற்றிவோம் நட்காகியங்களை சூத்துவதாக இருந்து அகிழ்பவனை போற்றிவோம் எங்கும் நீங்கமாக நிறைந்த அகழ்பவனை ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்ல நல்லவற்றையே செய்ய அகிழ்பவனை ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அகழ்பவனை போற்றிவோம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனே போற்றி ஓம் அகியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அகழ்பவனை போற்றிவோம் உன்னை அண்டியவர்களுக்கு அண்டியவர்களை காத்து கட்சி பவனே போற்றிவோம் மலை போல் வகும் துன்பங்களை பனி போல் நீக்கி அகிழ்பவனை போற்றி ஓம் தீய செயல்களிலிருந்து நற்செயல்கள் செய்ய அகல்பவனே போற்றி ஓம் உன்னை உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் வகத்தை தந்தகுபவனே போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அகில்பவனே போற்றி ஓம் வாசுதேவனாக எழுந்த அகழ்பவனே ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக எழுப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் உலக நாயகனாய் இருந்து அகழ் பாலிப்பவனே போற்றி ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் அமிர்தத்தை போன்று இனிமையை உடையவனே போற்றி ஓம் சூரியனைப் போல் இருந்து ஒளி தகுபவனே போற்றி ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அகல்பவனே போற்றி ஓம் சி சத்திய தருமங்களை உலகிற்கு பாராயணம் செய்த அகிழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈசகனாக இருந்த அகல்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் ச சங்கல்பத்தை அகழ்பவனே போற்றி ஓம் உலகமெங்கும் ஈசகனாக இருந்த அகல்பவனே போற்றி ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட வகம் அகழ்பவனே போற்றி ஓம் பக்தோச்சலனாக இருந்து அகழ் பாலிப்பவனே போற்றி ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அகழ் புகிபவனே போற்றி ஓம் புருஷருக்கெல்லாம் மகா இருந்த இழந்த அகழ்பவனே போற்றி ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகலை தகுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்து அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களிலெல்லாம் மாசம் செய்பவனே போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அகழ்பவனே போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அகிழ்பவனே போற்றி ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தகுபவனே போற்றி ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தகுபவனே போற்றி ஓம் சம்சாக பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து கட்சிப்பவனை போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆகன்ய ஈஸ்வரனாக இருந்த அகிழ்பவனே போற்றி ஓம் சகுவ மங்களங்களையும் கொடுத்த அகிழ்பவனே போற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்த அகிழ்பவனை போற்றி ஓம் சமகச சண்மகத்தை தோற்றுவித்த அகிழ்பவனே போற்றி ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாயிநாதராக இருந்த அகிழ்பவனே போற்றி ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு கி ஜெய் சாம்